சாமி ஒண்ணு உச்சி மல்ல ஏறுது,
பச்சை மலை சாமி ஒண்ணு உச்சி மலை ஏறுது, எழுடா தம்பி பாட்டு.
பச்சை மல்ல சாமி ஒண்ணு உச்சி மல்ல ஏறுதுன்னு எடடா தம்பி மேலம் கொஞ்சம் எதமா போடு தாளம். பொண்ணை சொல்லி குத்தமுள்ள கூட்டம் எங்கே இல்லை இல்லை,
என்ன சொல்லி குத்தமுள்ள கூட்டம் இங்கே இங்கே இல்ல.
பாட்டை பாடித்தான் நாடகத்தை ஓட்டுறேன் எடடா தம்பி மேலம் கொஞ்சம் எதமா போடு தாளம். ஏன்னா பத்து மணிலேருந்து ஹார்டு ஒர்க் பண்ணுறது பக்கமல்ல கலைஞர் தான் ப்ரோ. உங்களை கஷ்டப்படுத்துறதுக்கு நான் ஒன்றும் சின்ன பரிச்சாலி இல்லை,
சினப்பெருச்சாலின்னா இப்ப யாரு?
உங்களை சொல்லலை. நீ மழை வெள்ளமே வந்தாலும் இவங்க ரெண்டும் போக மாட்டாங்கடா.
கையை வந்து எதுக்குள்ள கொடுத்துருக்கான் படுத்து கிடக்கான்.
தங்கச்சியெல்லாம் அக்காக்கெல்லாம் எந்திரிச்சியத்தான் நல்லா இருப்பிய, தெரியாமல் வந்துட்டோம், நீங்கள் தான் காப்பாற்றி கொடுக்கணும்.
உங்க ஊருக்கு தெரியாம வந்துட்டு.
எந்திரிச்சு போக முடியலன்னா அதுக்கு இப்போ ஒத்தையில பயந்துட்டு படுத்து கிடக்கு. இங்கே உள்ள ஆளுகளாத்தா.
ஆமா,
இப்போ வந்தாரே ஒரு சாமியார், அவர் சாமியாரா இல்லை மிதுக்கம்பள வியாபாரியாரா? வெள்ளப்பூடா. நான் சந்திக்காத சாமியாரே கிடையாது. நாய் வரைக்கும் குலைக்கிறதெல்லாம். கானகத்தில் பாட்டு பாடும் சாமியாரையா? சாமி யாகம் நடத்துறாரா இல்லை தீ குளிக்கிறாரா? ஏய் ஹலோ, இவங்க ரெண்டு பேரும் போட்டிருக்க இந்த ட்ரெஸ்ஸு இருபது ஏரியல் போட்டாலும் அழுக்கு போகாதடா. யாரும் இல்லையத்தா. இந்த அக்கா நல்லா விளை சிரிக்குது.
இருக்கும் இடத்தை விட்டு
இருக்கிற இடத்துல பிரச்சனை.
இருக்கும் இடத்தை விட்டு இல்லாத இடம் தேடி
எங்கெங்கோ அலைகிறான் ஞான தங்கமே, இவன் ஏது அறியானடி ஞான தங்கமே. நெஞ்சிலே நஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து
நெஞ்சிலே நெஞ்சை வைத்து நாவிலே அன்பை வைத்து.
நல்லவன் போல் நடிப்பான் ஞான தங்கமே, இவன் நாணயம் என்னவென்பேன் ஞான தங்கமே, ஞான தங்கமே.
நீங்கள் போங்க, நாலு பேரும் போங்க. ஏய், ரோசப்பட்டு புதுக்கோட்டை சங்கத்துக்கு போயிடக்கூடாது, அங்கிட்டு போயிட்டு வாங்க. எக்கோ குரணே சண்டை வரப்போது செட்டை அவுக்கிறது நல்லது. இப்போ பார்வேன்.
தம்பி யாருன்னு தெரிஞ்சுக்கலாமா?
அம்மாவுக்கு முத பிறந்தவன் அண்ணன், அண்ணன் பிறந்தவனதே அப்பா அடுத்த ஸ்டெப்பு வைக்கும் போதே அம்மா கருப்பை கலைச்சது.
என்ன அடுத்த ஸ்டெப்னு எனக்கு ஒன்றும் தெரியலையே.
அடுத்த முயற்சி. அப்போ நீ சொல்லு, நான் போகிறேன்.
முயற்சினா என்ன? விளக்கமா சொல்லியா நீ?
விளக்கமாரம் எடுக்கவா?
ஏய், விளக்கமாக சொல்ல போன நாங்களும் இருக்கிறவங்கள பாமர மக்கள் ஏங்க, நீங்க பேசுற மாதிரிலாம் உங்களுக்கு தெரியாது, கொஞ்சம் விவரமாக பேசுங்க.
அம்மாவுக்கு முத பிறந்ததுனால அண்ணன், அம்மாவுக்கு முந்தி பிறந்தனால எனக்கு மாமன்.
சரி. ஏன்னா மானங்கட்ட பயல்களா? ஏன்னா முதல்ல பிறந்தவன் அண்ணங்கிற, மூத்த பிறந்தவன மாமாங்கிறேன்.
ஏ இந்த அப்புக்கு தெரிஞ்சிருச்சு என்னப்பு?
என்ன தெரிஞ்சிச்சு?
அம்மா முத பெத்தெடுத்தது அண்ணே, அம்மாவோட முந்தி பிறந்தவன் மாமன்.
அண்ணன் மாமன்.
சரிதானப்பு?
அம்மனுக்கு முன்னாடி, அம்மாவுக்கு முன்னாடி பிறந்த மாமன் தான்.
ஆமாம்.
மாமன் தான்.
இப்போ யாரை தம்பின்றீங்க?
உங்களை தான் தம்பின்னு.
எப்படி
ஐயா, நான் இறைவனுக்கு நிகரானவையா.
இறைவனுக்கு நிகர்னா இங்கே என்ன வேலை?
தேவர்களுக்கெல்லாம் தொண்டு செய்யக்கூடியவன்.
ஐயா நீ துண்டு செய்ய, கரிச்சிப்பு செய்ய,
துண்டு கிடையாதியா, தொண்டுகள் செய்யக்கூடியவன்.
சோக்கு சோக்கு.
தொண்டுகள் செய்யக்கூடியவன்.
உங்களை பார்த்தா கடல் அட்டை மாதிரியே இருக்குது.
யார பாரு, கடல் அட்டையா? ஐயா இவ்வளோ அழகாக வந்து நிற்கிறேன், கடல் அட்டைன்னு சொல்லி சொல்லலாம் ஐயா.
இப்படி ஒரு சாமியை நான் எங்கனையும் பார்க்கல. எங்கேருந்து வாரிய?
மேலூர்லேருந்து வந்துக்கிட்டு இருக்கிறேன் தம்பி.
என்ன வியாபாரம்?
வியாபாரமா? என்னடா ஒருத்தர் இன்னொருத்தர் பூச்சாண்டி வந்து நிற்கிறேன். நீ இந்த அரை லூசு நினச்சி அவன் முக்கால் லூசு மாதிரி வந்து நிற்கிறாங்க.
எனக்கு அண்ணன் வேணும். எங்கள் சின்னம்மா மயன், சின்னம்மா மயன், நான் அவனுக்கு வந்து பெரியப்பா மயன்.
உங்கள் குடும்பம் தானா? சரி,
எங்கள் சித்தியோட கடைசி பிள்ளையத்தையே அவர் கட்டியிருக்கார்.
தங்கச்சிய நல்லா இருக்குடா, நல்லா இருக்குடா, நல்லா இருக்குடா உங்கள் குடும்பம். இப்போ இதுலேருந்து உங்கள் லட்சணம் மானங்கட்ட குடும்பம்னு தெரியுது.
இருங்கய்யா இருங்கய்யா, எதுக்கு வந்தேன்? தூக்கத்தில் எழுப்பி விட்டாங்களா?
யாரும் எழுப்பி கொடுக்கல.
இல்லை ஒரு ரூபா ரெண்டு ரூபாயை தொலைச்சிட்டானா? இவன் எதுக்குடா வந்தேன்? நீங்கள் எந்த ஊர்லேருந்து வர்றீங்க?
மேலூர் வந்து வரேன் தம்பி.
மேலூரில் அந்த பஸ் ஸ்டாண்டை ஒட்டி இருக்குல்ல சர்பத்து கடை, அதில் நேற்று என்னமோ அடிச்சுக்கிட்டாங்களாம்ல. ஏன்
நீங்கள் எந்த மேலூரை சொல்கிறீங்க? நீங்கள்
கோட்டையை தட்டி கொட்டாம்பட்டி
கிடையாது, மேலு உலகத்திலிருந்து கீழ் உலகத்தை வந்திருக்கேன். மேலூரை சுருக்கி மேலூர்னு சொன்னேன்.
ஆட்டோவில் வந்தீங்களா குட்டியானையில் வந்தீங்களா? மேலூர்.
இவர் யாரு?
சாமி
தம்பி யாருன்னு கேட்குறேன்.
எனக்கு என்ன சாமின்னு தெரியாதா? முதற்கடவுள் மூலப்பொருளே விநாயக பெருமானே.
விநாயகர் பெருமானையா?
ஆ பிள்ளையார் தானடா.
விநாயகர் இல்லடா, பிள்ளையார் கிடையாது, பிரசவ நாயகர்.
டேய், நான் நாரதர் மகரிஷி.
ஏ வாங்க,
நாரதர் மகரிஷியானா?
அப்படியே தொந்தி இந்தியெல்லாம் பார்த்தா பிள்ளையார் மாதிரியே இருக்கு.
மூச்சங்க கலட்டி இங்கே ஓட்டிருக்கீங்க.
தும் தும்சாங்காய கழட்டி இங்கே ஓட்டு எப்பப்போ கழட்டிக்கிறதா தும்சாங்காயா?
கிடையாதியா, இது மகதியால் இசைமிட்டக்கூடிய கருவியாகப்பட்டது.
மதனியால் எதுக்கு அங்கே ஓட்டுருக்கீங்க?
மதினியால் கிடையாது, மகதியால் இசைமிட்டக்கூடிய கருவியாகப்பட்டது.
அவங்கள வீட்டில் படுக்க போட வேண்டியதானே?
மகதியால் இறங்கி இசைமிட்டக்கூடிய என்னுடைய பாடலுக்கு ராகத்துக்கு கூட்டக்கூடியவன்.
போடா
வாடா.
ஐயா, அவன் தூக்க வரிச்சல பேசிவிட்டேன்.
சரிப்பா சரிப்பா.
அதுக்கு அவனுக்கு சம்பளத்தை பிடிச்சிக்கிறேன். நீங்கள் ஒன்றும் கடுப்படைய வேண்டாம் சாமி.
நான் ஏன் போய் சொல்றேன்?
கடுப்பா இருந்தா தொப்புல சுண்ணாம்பு வைக்க சொல்லுங்க.
போடா.
ஏங்கடா
உங்களுக்கு மேலோகம்.
ஆமா,
மேலகம்
மேல கம்மா மேல் மேல் உலகம்.
இல்ல மேலோகம். மேல் உலகத்தினுடைய ராஜன் யார் தெரியுமா?
யாரு யாரு?
சுருள் ராஜன்.
இந்திரனாகப்பட்டவன்.
வா, நான் பேசிக்கிட்டு இருக்கல, ஏன் வர்றேன்? வா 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 வா. அதியா ரோசப்பட்டு போறேன். உங்களுக்கு என்ன வேலை?
கலகம் செய்வது.
ரஸ்னா பவுண்டாலாம் போடுவீங்களா?
ரசனா பவுண்டவா கலகம் செய்வது என்னுடைய கழகம்.
கலகம்
நாரதராகப்பட்டவன் கலகம் செய்வது.
கலர் இல்லையா?
ஏன் சடங்கு சொல்ல வந்தேன். பத்து கிரேடு சொல்லு.
நம்மளுக்கு பத்து கிரேடு கலர் வேணும்.
கலரா
சடங்கு வச்சுருக்கேங்க பெரிய தாமகளுக்கு.
என்ன ஏண்டா நல்ல வார்த்தையே பேசப்பட்டீங்களடா.
வர்றவங்க சாப்பிட மாட்டாங்க.
கழகம் செய்வது என்னுடைய வேலை. கழகம் செய்வது.
என்ன சாமி கலர்ன்றது நல்லா
நாரதரும் கழகம் நன்மையினுடைய மூத்தோர் சொல்வாக்கு முதல் நெல்லிக்கணி முன்னாடி இனிப்பு பின்னாடி வசம் போல என்னுடைய கழகம் கிடையாது.
அப்போ நல்லா இருக்கவரை சண்டை விட்டு சண்டை இழுத்து விடுறது என்ன கிடையாது
இப்ப இந்த இல்லையா இந்த
கடையாதான் மிஷின்
கிடையாதா? நான் கூட
இந்த திருவிழா இல்லையா இப்ப திருவிழா நடத்திருக்காங்க.
ஓடாதான்.
ஆ
இதுக்கு ஒரு கூட்டம் போட்டிருப்போம் ஊர்ல, வரி வசூல் பாதிப்போம்னு சொல்லி.
கூட்டம் போடுற அன்னைக்கு கலகம் இழுத்து இழுத்து
ஆரம்பத்தில் நிறைய பிரச்சனைகள் வரும், கடைசியில் முடிவு ஒன்று தீர்மானம் தரும்னா அது போலதான் என்னுடைய கழகம்.
அவன் வரும்.
முடிவுலையும் கலகம் வரும். கணக்கு வழக்கு பார்க்கும் கணக்கு வழக்கு பார்க்கும்போது கலகம் வரும்.
முடிவில் நல்லா இருக்கும்.
டீ காசு
ஏய் டீ காசு ஒருத்தர் சொல்லுவாங்க, ஏய் டீ காசுக்கு அவ்வளோ காசு வந்துச்சு, என்னடா உலகத்தில் இல்லாத இதெல்லாம் நாங்கள் ஏற்றுக்கிற முடியாதுன்னு ஏண்டா ஏழை அப்படின்னு பேசுவாங்க.
எந்தங்கடா கணக்கு கொடுக்குறீங்க? டேய் ஏன்டா ஏழையா?
ஐயோ உங்களை சொல்லுவோமா சாமி, இந்த பிள்ளையாரை போய் நாங்கள் சொல்லுவோமா?
அதானே. சரி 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 சரி. டேய் நாரதர் மகரிஷின்னு சொன்னேன்.
சாமிடா. கல்யாணம் ஆயிடுச்சா?
ஆகவில்லை,
அவருக்கு போய் கல்யாணம் எப்படி
ஆகவில்லை தம்பி.
ஆகாது ஆகாது, அது எனக்கு தெரியும். இவன் லூசு போய் மாதிரி அவருக்கு போய் கல்யாணம் ஆயிடுச்சான்னு கேட்கிறேன். உனக்கு கொஞ்சம் கூட கல்யாணம் ஆகி என்ன செய்யுது, முன்ன மம்புட்டி இருக்கு.
தம்பி.
போடா.
நீ வாடா
நல்லா அது நல்லா கணிக்குது. வா போடா.
நீ வாடா.
மூன்று ஆசைகளை முற்றும் துறந்தவனான்.
என்னைக்கு திறந்திய? கடையை திறந்துட்டீங்களா?
ஏ முட்டிக்கிட்டு திறந்துருக்காரா?
மூன்று ஆசைகளும் முற்றும் துறந்தவனா. மண்ணாசை, பொன்னாசை, பொருளாசை. மூன்று ஆசைகளை வேண்டாம் சொல்லி வெறுத்தவனான்.
ஓ, ஏன் அறுத்து விட்டிய பிளேடா? ஆசா பிளேடா?
கிடையாதியா, உலகம் வேண்டாம் ஐயா அப்படி இருக்கே. உங்களெல்லாம் பார்க்கும்போது ரொம்ப பாவமாக இருக்குது. நம்மளும் இந்த இடலத்தை சலமாகப்பட்டு துன்பத்தும் துன்பப்பட்டு
சலம் பெஞ்சிருச்சா?
அது என்ன சாமி மண்டையில புடப்பா இருக்கு,
துயரப்படும் கிடையாது. ஜடாமகுடம் அறிவையும் ஞானத்தையும் தூண்டக்கூடியது.
சலம் வருதா?
ஜடாமகுடம் டேய் அடிச்சு போடியா அப்புறம். ஜடாமகுடம்
வாடா.
ஏற்கனவே செஞ்சீங்களா?
என்ன செஞ்சேன்?
கல்யாணம் செஞ்சீங்களா?
ஐயா
அட பேப்பையில ஓ உடம்புக்கு எதுக்குடா அந்த தண்டியை போட்டு வர்ற? நாசமா போக போடா.
ஏற்கனவே திருமணம் செய்து ஐம்பத்தி ரெண்டு மனைவிகள் எனக்கு உண்டு.
ஐம்பத்தி ரெண்டா?
ஐம்பத்தி ரெண்டு.
கொஞ்சமாக தானே இருக்கு.
சாமி ஐம்பத்தி ரெண்டா? அப்போ உங்களை எங்கே உட்காந்து சேர்த்துக்கிறோம்.
ஐயா
இரண்டாயிரத்தி இருபத்தாறுல தேர்தல் வருது, ஐம்பத்தி ரெண்டு ஓட்டுண்டா.
ஏம்மா
ஐயோ அப்பா, உங்களுக்கு எவ்வளோ காசு? ஒரு ஓட்டுக்கு ரெண்டாயிரம் ரூபா தானே, ஆயிரண்டா பத்து ஒரு லட்சம், அதுக்கு ஒரு நாலு ஒரு லட்சத்தி நாலாயிரம் ரூபா. சாமி எங்களை உங்களோட சேர்த்துக்கங்க. ஏன்டா நீங்கள் போகிற நீங்கள் போகிற உட்காந்து அந்த தேர்தல் ஜெயிக்கும்.
எந்த பக்கம் நிற்கிறது? ஏன்
அப்படி கிடையாது.
அம்மா இவர்கிட்ட ஐம்பத்தி ரெண்டு ஓட்டு இருக்கே.
இந்த ஐம்பத்தி ரெண்டு மனைவிகளும் குலக்கடவுள் முருகப்பெருமானுக்காக சமர்ப்பணம் செய்து வச்சிருக்கேன்.
ஆ
அறுபது குழந்தைகளை பெற்றெடுத்தேன்.
அவங்ககிட்ட கொண்டு போய் விட்டீங்களா?
அறுபது குழந்தைகளை பெற்றெடுத்தேன்.
அறுபது குழந்தையா?
ஆமா.
ஐயா ஐம்பத்தி ரெண்டு அறுபது நூற்றி பன்னெண்டு. ஐயா அப்பா அப்பா, நான் தேர்தலுக்கு நிற்கிறேன் சாமி. ஊராட்சி மன்ற தலைவருக்கு நான் நிற்கிறேன். உங்களை உங்களை நம்பி.
நில்லுங்க நில்லுங்க நில்லுங்க, எல்லாத்தையும் இழந்துட்டோம். நின்று நின்று நாங்களும் அதான் சொன்னீங்க இப்போ ஊராட்சி மன்ற தலைவர்னு.
என்னத்தை இழக்கிறீங்க? அது எல்லாம் ஓட்டு போடுவீங்கல்ல, பிதுக்கி எடுத்துட்டீங்க.
அறுபது பிள்ளை யாரு இல்லை?
பார்க்கிற பார்வையிலே வசியம் செய்ய ஆற்றல் பெற்றோம். இப்போ பார்த்தாலே போதுனா, பார்த்தாலே போதுமையா?
பார்த்தாலே வா, நீங்க பார்த்தாலே பிள்ளை இருக்குமா? நாங்கெல்லாம் சொல்ல விட மாட்டோம். சொல்லவே விட மாட்டேன். நீங்க பார்த்தாத்த நாங்க ஏ சொல்ல விடுறா.
ஆமா.
அவர் சாமி புருஷன் பேசுறாருல,
புருஷனா
முட்டா பயலே, முட்டா பயல் இல்லை, முட்டா பயலேன்னு சொன்னேன்.
முட்டா பயில கிடைக்குதாங்க. இல்ல கணேஷ் பயிலே கிடைக்குதே, முட்டா பயில எங்க கிடைக்குதுன்ட்டு.
வேடிக்கைத்தனமான பேச்சு.
ஆயா பக்கமால ஜானுங்கய்யா.
சாமி
இனி யாரும் தெரியுதா? நாரதர் மகரிஷி.
ஏய் பச்சை
பச்சரிசி கிடையாதியா? நாரதர் மகரிஷி ரிஷிமார்களுக்கு நிகரானவன் நான்.
உங்க தந்தை
பிரம்மதேவன்.
நோத்தா?
தாய்
உங்க ஆத்தா
ஏய் உங்க அப்பா தெரியுமா தெரியாதா?
பிரம்மதேவன்.
பர்மா.
நான் பிரம்மாவா?
உங்க அப்பா தெரியாதா?
பிரம்மதேவன் நாலு வகை யோனி எழுவகை தோற்றம் எண்பத்தி நான்கு ஜீவரசியம் படைக்கூடியவன்.
அதுதான் உங்க மேல கோவம் கோவமா வருது. பொம்பளை உள்ள இருக்கும்போது நோ நோனி வாணி என்று பேசிக்கிட்டு
நாத்த முடிச்ச பயிரில் நாலு வகை யோனி எழுபகை தோற்றம் எண்பத்தி நான்கு ஜீவரசியம்.
ஐயோ ஐயோ அதெல்லாம் திருப்பி திருப்பி சொல்லாதுங்க.
நாலு கேணி
நாலு கேணி நாலு கேணி நாலு கேணி வச்சிருந்தா நீங்க வாட்டுக்கு இறச்சிக்கிட்டு தண்ணியை விடுங்களேன், எங்களுக்கு என்ன
என் தாயாப்பட்டல் கலைவாணி கல்விக்கு அதிபதி. தாங்கள் பேசக்கூடிய நாவிலிருந்து கல்வி அள்ளி தந்திருக்கார்.
தெரியும். உங்களை பார்க்கும் போதே தெரிஞ்சிச்சு களவாணி மேனாத்தே இருப்பீங்க.
நாய் கலைவாணியடா.
சொல்லு கண்டங்கரு போடா. அவன் சரியா பேசி விட்டான் சுவாமி. இப்போ எதுவும் ஆசை இருக்கா?
இப்ப வேண்டாம்ப்பா, கிடையாது.
ஏ இவருக்கு எப்பயுமே அது இருக்காது. எனக்கு நல்லா தெரியும் சாமி, உங்களுக்கு எப்பயும் அது இருக்காது. அதை தொந்தி கணக்கு
அது தங்களுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
எங்களை பற்றி தெரிஞ்சுக்கிறீங்களா? அப்பாவோட அம்மா இருக்குல்ல, அப்பாவோட அம்மா தான் எங்கள் பெரியம்மா போய் பொண்ணு கேட்கும் போதே எங்கள் ஆத்தாவை சொன்னது.
கொஞ்சம் இருவே. நான் என்ன கேட்டேன்?
என்ன என்னன்னு சொல்ல விட மாட்டேன்.
இருங்க.
நான் என்ன கேட்டேன் உனக்கிட்ட?
இப்போ நீங்க என்ன என்ன கேட்டீங்க?
பேர் என்னன்னு கேட்டேன்.
அதைத்தான் சொல்ல வர்றேன்,
பேசாம பேசாம இருக்கு.
என்ன அதைத்தான் சொல்ல வரானா?
பேரத்தான் சொல்ல வர்றேன்.
சரி சொல்லுங்க.
கொஞ்ச நேரம் கம்மன்
அப்பாவுக்கு பொண்ணு கிடைக்கலன்னு தான் நிறைய இடத்துல அலையும் போது தான் கோயந்தே மக சின்ன கண்ணு வளர்ந்து சொன்னதுனால தான் அம்மாவை பார்க்க போகும்போதே பரிசம் போடும்போது போகும்போது தான் மாட்டு வண்டி கவுரும் போது வெளிச்சாமி மாடு வெள்ளாமையில் மேய்ஞ்சது. வெள்ளாமையில் மேய்ச்சிக்கிட்டு இருக்கும்போது பிடிச்சிட்டு வரும்போது தும்பா காணோம். தும்பா காணான்னு மாட்டு வண்டியை பூட்டிகிட்டே போனால் ஒரு சக்கரத்தை காணாமனே. சக்கரத்தை காணாமனு அந்த ஊருக்கு போனால் அந்த ஊரில் சரியான மழை.
கதை விடுறாங்க.
மழை பெஞ்சவொடனே திரும்பி வந்தோடனே கொண்டு போன அந்த பரிசத்தட்டை காணாமனே.
இரு இரு இருங்க, நீங்க பேச இதுல வந்து நீங்க தலையிட வேணாம்.
டேய்
தம்பி இப்படி வாங்க. எனக்கு சம்பளமே இன்னைக்கு வேணாம். ஒன்று இன்னைக்கு ஒன்று ஒன்னையும் நான் மொட்டையர் வாட்ட விட்டேன்னு, என்னையும் நீ மொட்டையர் வாட்ட விட்டு நீங்கள் தலையிடாதீங்க சாமி.
சரி சரி சரி, இங்க வாங்க.
இங்கே வாங்க. இப்போ அவர் கேட்டதுக்கு பேர் தானே கேட்டார். ஆனால் இப்போ சொன்னவர் எனக்கு நீ ஐ இன்னைக்கு சம்பளமே வேணாம் சாமி, இன்னைக்கு மட்டும் இல்லை இந்த வருஷத்துக்கு எனக்கு சம்பளம் வேணாம்.
எப்பவுமே வேண்டாம் வேண்டாம் வேண்டாம்.
இப்போ சொன்னவாரு இதை அப்படியே திரும்ப சொல்லு மரியாதையா.
சொல்லு.
ரெண்டா காதை அந்த மணி. ஆ
அம்மாவை பார்க்கறதுக்குத்தான் அப்பா பொண்ணு கேட்டு போனது.
ஏய் முதல்ல சொன்ன மாதிரியே சொல்லணும். இந்த ஓட்டல அங்க சொல்லு சொல்லு சொல்லு.
சொல்கிறேன் கவனமாக கேளு, வருவேல்ல.
ஆ
பொண்ணு கேட்க போகும்போது தான் பெரியப்பா ஓட விழுந்து.
ஏய்
ஏ எனக்கு தெரியும்டா
என்ன தெரியா, என்னடா தெரியா? சாமி சரியா சொல்றானா?
சாமி என்னைக்காவது மன்னதான் வாட்டர் குடிப்பாரா? பத்தியா பெருச்சாலியே.
டேய் உன்னுடைய பெயர் என்னன்னு கேட்டேன்.
சரிங்க மச்சான். சரி சரிங்க சாமி.
மச்சானா?
பேர் இருப்பா சொல்ல போகிறேன்.
பேரு
பேர் வைக்கிறது சாதாரண குடும்பத்தில் நான் பிறக்கலை.
ஆமா, வேற எங்க குடும்பம் பெரிய குடும்பம்.
அம்மாவுக்கு குலசாமி அரியனாச்சி, அப்பாவுக்கு குலசாமி
ம் அரியநாச்சியம்மன். என்னடா அருள் வந்துருச்சா?
போ சொல்றியா?
போச்சுறேன் எல்லாரையும், போங்க, நாங்க வீட்டுக்கு போறோம்னு.
ஒத்தப்பனை அவனுக்கு படுக்க முனியாண்டி. ஒத்தப்பனை முனியாண்டினே எங்கே இருக்கு?
அது முதலத்தூர்ல இருக்கு.
இளையாங்குடிக்கு அங்கிட்டு. கவனமாக கேளுங்க.
உங்க அம்மாவுக்கு
சொல்லுங்க சொல்லுங்க.
அப்பாவுக்கு குலசாமி ஒத்தப்பனை முனியாண்டி.
அங்க இளையாங்குடி பக்கம். உங்க அம்மாவுக்கு
ஆயிரத்தி ஒரு மாட்டு வண்டியை பூட்டுறாங்க.
இப்போ விசேஷமா, ரொம்ப விசேஷமா இருந்திருக்கு போல.
கிடா வெட்டி பேர் வைக்க ஆயிரத்தி ஒரு வண்டியை பூட்டிக்கிட்டு பத்திட்டு போகிறாங்கன்னே.
எங்க ஒத்த பணக்கை
ஆயிரத்தி ஒரு வண்டி மாடு.
ரெண்டு மா
எத்தனை மாடு?
ரெண்டாயிரத்தி ரெண்டு மாடு
கூட்டிக்கிட்டே இருக்கிற மனசுக்களை கூட்டுறேன் கூட்டுறேன்.
மனசுக்குள்ளேயே அதை கேட்டோன்னு சொல்லல.
அதே அதே
ஆயிரம் தான். நல்லா சமாளி, ஏ நல்லா சமாளிக்கிறடா.
ஒரு வழியா.
அந்த முதல்ல
ஏய் நீ அவராளா ஏழா?
இல்லை இல்லை ஏ ஏ
சம்பளம் வேணுமா நாமா?
வேணும் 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 வேணும்.
ம். ஆயிரத்தி ஒரு வண்டிக்கும்.
ஆயிரத்தி ஒரு வண்டியும் போகும்போது திடீர்னு ஒரு வண்டியை காணாம்.
ஓ
ஆயிரத்தி ஒரு வண்டியும் போயிருச்சு எழுபது கிலோமீட்டர். ஒரு வண்டியை காணாமனு மறுபடியும் ஆயிரம் வண்டியை பத்துறாங்க ஊருக்கே.
தம்பி கேட்கலாமா?
இருப்பா வண்டியை காணாமட்டேனே.
இருங்க சாமி, ஒரு வண்டியை காணாம வச்சு இதெல்லாம்.
அதுக்காக ஒரு வண்டியை வந்து பார்த்துட்டு போயிருக்கலாமே, அதுக்கு முன்னே ஆயிரம் வண்டியை திருப்பி வரணும்.
ஆ ஒரு வண்டினா கண்ணு தெரியாதுல்ல, ஆயிரம் வண்டி வந்தாத்தான் தெரியும். அப்படித்தானே தம்பி? சொல்லு சொல்லு.
ஒரு வழியாக அந்த வண்டியை கூட்டிகிட்டு கோயிலுக்கு போயிட்டாங்க.
சரி,
கோயிலுக்கு போய் பார்த்தா சாமியை காணாம்.
என்னடா
எங்கேயாவது வேலை ஓட்டி போயிருக்கோம்.
சரின்னு காடு கரையெல்லாம் குலவை ஓட்ட ஆளாளுக்கு சாமியை ஆடி
ஆடி
இல்லை, சாமிகிட்ட போய் குலை ஓட்டா சாமி ஆடு, சாமியை காணாமட்டு போய் ஆடு.
இப்படி ஆடுக்காங்க.
சாமி சிலையை காணாம்.
சிலையா காணும், சிலையா காணும். ம்
ஒரு வழியாக எங்கள் ஐயா கண்டுபிடிச்சிட்டாரு.
சிலையை காணோம்னு இந்த சிலையை தூக்கி வைக்க வேண்டியதானே?
இரு ஒரு வழியாக கம்மா தண்ணியை மோந்துட்டு வந்து கல்லை போட்டு அலசுறாங்க. இதாண்டா நம்ம சாமின்னு ஊரே விழுந்துருச்சு.
சரி சரி.
அலசிட்டு பார்க்குறாங்க, ராமேஸ்வரம் அறுபது கிலோமீட்டர் போட்டிருக்கு.
மயிலுக்கல்லாடா எப்போ தாண்டா உண்மையை பேசுவீங்க நீங்கள்?
இருங்க சொல்ல சார்.
சொல்ற பூரா உண்மைதாங்க. நீங்க இருங்க சாமி.
அம்பிட்டு உண்மை.
மறுபடியும் சாமியை காணாமனு வண்டியை பூட்டிட்டு வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆயிரத்தி ஒரு வண்டி போச்சு.
அட போச்சுடா,
ஏ போச்சுறான்னு என்னண்ணே.
வண்டி வண்டி போச்சுன்றாரு.
வண்டி போச்சா? ஆயிரத்தி ஒரு வண்டியும்
மறுபடியும் கோயிலை தேடி போய் கோயிலை ஒட்டி போயிட்டாங்கன்னு ஆயிரத்தி ஒரு வண்டியும் போய் பார்த்தா கோயில் சாவியை மறந்துட்டு வந்துட்டாங்க.
பா. ம் போதுமா? மறுக்க ஆயிரத்தி ஒரு வண்டியும் திருப்பி.
ஐயே,
மறுபடியும் ஆயிரத்தி ஒரு வண்டியும் பூட்டிக்கிட்டு வீட்டுக்கு வர்றாங்க.
டாய் யா ஒரு வண்டியில் போய் திருப்பி பார்த்துட்டு வர முடியாதா?
ஏ
நீங்க சும்மா இருக்க மாட்டீங்களா? அது சாவி எடுக்க போகும்போது ஆயிரத்தி ஒரு வண்டி போகலைன்னா சாவி எப்படி தூக்கிட்டு வர்றது?
ஓ சா ஆ சரி,
சாவி என்ன ஒரு அடி சாவியா? அது நாலஞ்சு சாவியா? ஆயிரம் அடி சாவி மொத்தமா வச்சு கட்டணும். அப்பத்தான் அந்த வண்டி ஆயிரம் வண்டி போனா தான் சாவி தூக்கி வைக்க முடியும்.
தூக்கி வைக்க முடியும்.
அப்ப பூட்டு எத்தனை வண்டி பூட்டுன்னு பார்த்துக்கோங்க.
ஆடியா அப்பா அப்பா ஆ சொல்லியா சொல்லியா.
சொல்லுடா சொல்லுடா, அள்ளி விடு.
சரின்னு சாவியை எடுத்துக்கிட்டு ஆயிரத்தி ஒரு வண்டியும் போய் சாவியை போய் திறக்கிறாங்க.
ம்
சாவியை மாற்றி எடுத்துட்டு வந்துட்டாங்க.
ஆட மறுக்க ஆயிரத்தி ஒரு வண்டி போயிருக்குமே.
ஏய் விடு, நான் போயிட்டு விடுப்பா, அது வேலை இருக்கு. ஏத்தா நீங்களாம் போங்க, வேலை இல்லையா உங்களுக்கு? அவன் பொய்யா புழுவுறியா அதை
சொல்லி கேட்டுட்டு இருக்கிறேன்.
ஏ
உட்காந்துட்டு
ஆ
உண்மையா இல்லையா? காசு வேணுமா? நாமா
உண்மைதே,
காலைக்கு சீட்டு கட்டணும், நாளைக்கு காலையை குழு கட்டணும்.
நீ சொல்றது பூரா உண்மை, அத்தனையும் உண்மை.
ஒரு வழியாக வண்டியை பூட்டிட்டு போய் சாவி எடுத்து கதவை திறந்துட்டாங்க.
சரி சரி.
திறந்துட்டாங்களா?
கதவை திறந்தோடனே இம்புட்டுக்கான்னு எலி ஓடி அந்தோடனே பயந்துக்கிட்டு ஆயிரத்தி ஒரு வண்டியும் வீட்டுக்கு வந்துட்டாங்க.
ஆ போச்சுடா. எப்போ தாண்டா அவங்க முடிக்க போறேன்னு தெரியலடா.
இரு, என் வேலை இருக்கு, நான் வரேன்.
ஏ
முட்டுக்காலு எலி போனதுக்கு ஆயிரத்தி ஒரு வண்டியும் திருப்பிட்டாங்களா?
திருப்பிட்டாங்க, என்ன பண்றது?
அவன் பயங்கர கொடிய மிருகம்.
கொடிய மிருகமா
ஆ அம்மா எலிய பார்த்தா பூரா மிரண்டுருவாங்க.
வெறன்றாங்க.
சரின்னு ஆயிரத்தி ஒரு வண்டியில் போய்கிட்டு கிட்டத்தட்ட பன்னெண்டாயிரம் பேர்த்த கூட்டு வராங்க எலி அடிக்கிறதுக்கு.
ஆடா செத்தாண்டா ஊருக்காரன் அம்பிட்டு வேறு.
பன்னெண்டாயிரம் பேர் வந்து இம்புட்டுக்கான எலி அடிக்க முடியல. கடைசியில் என்ன நடந்துருக்கேள், எலியே அவங்கள பார்த்துக்கிட்டு அதுவாக தீ குளிச்சு செத்து போச்சு.
அதுவா? ஆமாம், இவ்வளோ பெரிய கொடூரங்கிட்ட இருக்குமோ நம்ம செத்து போகிற நல்லது.
சரின்னு கோயிலுக்குள்ளே போகும்போது சின்ன கொசு மேலே எங்கள் ஐயாவை கடிச்சதுனால காது குத்து வேணாம்னு தள்ளி போட்டாங்க.
வாடா, அவங்களோட சேர்ந்து பாடு. அண்ணே அவங்களோட சேர்ந்து பாடு. கனி கேமரா கேமரா
Camera start.
டேய் வாடா, சொல்ல மாட்டேன். பொங்க வைக்க போறாங்கடா, வாடா.
இப்போ பொங்க வைக்க போறாங்களாம்.
பொங்கச்சோறு தாரேன், வா வாடா. இது சிரிக்குதுல்ல, என்ன சொல்ல? ஏய் பூரா சொந்தக்காரங்க வா.
பேரை கேட்டு என்ன செய்ய போறீங்க? அவங்க எதுக்கு பேரை கேட்குறீங்க?
இப்போ சொல்லிடுறேன். ஒரு வழியா பொங்க வைக்கிறதுக்கு போனாம்னு பொங்க பானையை காணோம்.
நீ பேரை ம் இப்போ இப்போ பானையை காண மாட்டேன். ம் திருப்பி ஆயிரம் வண்டியும் போட்டணுமே,
திருப்பி ஆயிரம் வண்டி பூட்டணுமே, திருப்பி ஆயிரம் வண்டி பூட்டணும்ல.
ஆயிரத்தொரு வண்டியும் போட்டணும்.
பானை தூக்க பொங்க பானையை தூக்கிட்டு வந்து வைக்கும் போது தீப்பெட்டியை காணோம்.
ஆமா,
பற்ற வைக்கணும்ல. அதில் யாரும் பீடி
அந்த ஆயிரத்து ஆயிரம் பேர்த்துல வேற யாருமே பீடி இது குடிக்காத ஆளுங்க தானே போறாங்க. யாருமே தீப்பெட்டி. ஏய் ஆயிரம் பேர் போறாங்க இங்கேருந்து.
ம்
கூட ஆயிரம் வண்டி ஆளு கூட இல்லை, பிள்ளைகள்
ஆ அப்ப ஆமா, வண்டியே ஆயிரத்தி ஒரு வண்டி.
ஆளு கூட. ஆமாம்,
ஐயாயிரம் பேர்.
ஐயாயிரம் பேர்த்துல ஒருத்த கூட பீடி குடிச்ச ஆளுங்க இல்லையா?
இவ்வளோ வரையும் நல்லா வந்து ஊரே நல்லா வாங்கலாம் இருந்திருக்காங்க.
ஆ நீங்க இந்த பேரை கேட்கலன்னு இதெல்லாம் நாம
பீடி பிடிக்காத நல்லா வந்து இருந்திருக்காங்க.
நான் சொல்லிடுறேன்.
கேட்கலாமா?
ஒரு வழியாக தீப்பெட்டியை எடுத்துகிட்டு வரும்போது
ஆ
போய் எடுத்த போய் தேட்டு இருந்தீங்க,
போய் எடுத்துகிட்டு வந்துட்டோம். ஆயிரத்தி ஒரு ஆயிரத்தி ஒரு வண்டியும் பூட்டிட்டு போய் எடுத்துகிட்டு வந்து தீப்பெட்டியை கொண்டு வந்தால் மழை பெஞ்சு தீப்பெட்டி நனைஞ்சு போச்சு.
மறுக்க ஆயிரம் வண்டியும் போச்சு. அட ஏங்கடா கே கதை வெட்டுறான் பாருங்க. டாய் ஆமாம்,
எடுத்துட்டு வரும்போது மழை வந்துருச்சா?
ஆமாம்,
கதையை விட்டுக்கிட்டு இருக்கிறான் பாரு.
ஒரு வழியா
ம்
சொல்லு சாமி, நான் எடுத்து பேசினா இது வேற சம்பளம் தர மாட்டேன், இது எதுக்கு? ஆமா, இப்படி நனைஞ்சு வச்சு.
ஆமாம்
ஆமா
ஆமாம் ஒரு வழியா தீப்பெட்டியை மறுபடியும் என்ன ஆமாம்மா வந்து அடுப்பை பற்ற வச்சா
ஆமா ஆமா ஆமா.
மாமா.
பொங்க பானை ஓட்டையாயிருச்சு. மறுபடியும் ஈயம் பூசுறதுக்காக ஆயிரத்தி ஒரு வண்டியும் பூட்டிட்டு ராமநாடு போகிறாங்க.
டேய்
அப்படித்தான் எங்கள் ஐயா டே என்ன அதட்டினார்.
என்னங்கடா நீங்கள் இப்போ? ஐயோ
என்னங்கடா இதுக்கு ஏண்டான்னு அப்படித்தான் அதட்டினார்.
அந்த பானையை இப்போ ஈயமுதலன்னு வேற பானை இல்லையா?
ஒத்த பானை அதுதான் அந்த சாமிக்கு வைக்கணும், மாற்று பானையில் வைக்கக்கூடாதுனே.
ஒத்த பானை வந்துருக்காங்க.
ஓ,
உனக்கு தெரியாது ப்ரோ.
சரி, ஈயம் பூசை எங்கே போனாங்க?
ராமநாட்டுக்கு போனாங்க.
எல்லாரும் வண்டி போய்ப்பீங்களா? ஆயிரம் வண்டியும் ஆயிரத்தி வண்டியும் போயிடுச்சு திருப்பி.
ஆயிரத்தி ஒரு வண்டியும்
ஏண்டா ஒத்த பானையை கொண்டுட்டு ஒரு வண்டியில போக வேண்டியதாடா?
அவங்க பங்காளி ஒருத்தனை விட்டு போனால் ஒருத்தன் வெட்டுக்குத்து ஆயிருது ப்ரோ.
ம் ம்
நாற்பது வருஷத்துக்கு அப்புறம் இப்போ தாண்டா முத முத பேர் வைக்க போகிறாங்க.
இந்த மாட்டுக்கு இற தண்ணி விட்டீங்களா விடலையா?
அது எங்கே ஏற தண்ணி விடுது?
அது பா பட்னி தான். ஒரு வழியாக பானையை ஈயம் பூசிட்டு வரும்போது கேளு,
ஏ சொல்லுப்பா, நான் கேட்டுத்தானே ஆகணும். இன்னொரு பத்து நிமிஷம் கேளுங்க.
ஒரு வழியா பானை கொதிச்சு வருது, பொங்க
ம் ம்
பானை பொங்குச்சா கொதிச்சிருச்சா?
பொங்கிருச்சு.
பொங்கிருச்சு.
குலவோட ஆள் இல்லை, சண்டை வந்துருச்சு.
இந்த ஆயிரம் பேர்த்துல பொம்பளை ஆள் யாரும் வரலையா?
வெறும் ஆம்பளையெல்லாம் வந்திருக்காங்க.
வந்தாங்க, குலவோட தெரியல. எங்கள் அப்பத்தா ஓடி அந்த குலவை ஓரம்னு ஓஹோன்னுச்சு. செட்டு பல்லு உள்ளே விழுந்துருச்சு. பொங்க
அவளும் விரல விட்டுக்கிட்டு ஆட்டினாளா?
செட்டு பல்லு பொங்க பானையில் விழுந்துருச்சு.
அப்புறம் என்ன பண்ணீங்க?
பொங்க பானையை அலசுறதுக்காக போகிறாங்கடா தூத்துக்குடி.
ஆமா
எப்பரா பரமாக்குடியிலேருந்து தூத்துக்குடி போயிட்டான்டா. பரமாக்குடியிலேருந்து தூத்துக்குடி போயிட்டாங்க.
ஐயா, அகனுக்குள்ள தண்ணி இல்லையா?
ஒரு வழியா பானையை கழுவிட்டு,
தூத்துக்குடியில தான் கல்வனாங்க.
இரு கேள்,
வர்றேன், கூப்பிடுறாங்க ஏதோ அவசரம்.
காசு வேணுமா? நம்ம கம்பி தெரியுது மீசியில்.
வேணும் வேணும். எப்படி தூத்துக்குடி துறைமுகத்துல போய் கழுவிட்டு வந்தாங்களா?
ஆமா,
ஒரு வழியா பொங்க வச்சு இறக்குனா
ஆமா.
மண்டவளத்தை வச்சுட்டு வந்துட்டாங்க.
அடச்சே, சரிண்ணா. மண்டபம்ல இல்லைன்னா வெள்ளச்சோரா போனோம் தழுவி போட
போட வேண்டியதானடா.
அவன் வெள்ளச்சோறு ஏத்துக்கிறாத முனியாண்டிப்பா.
ஆமா சாமி,
திருப்பி ஆயிரத்தி அந்த தங்கச்சி கரெக்டாக இருக்கு.
எப்படி சொல்றாங்க அவரு.
நல்ல வேலை வண்டியை பூட்டாமல் நடந்து வரும்னு நினச்சே ஆயிரத்தி ஒரு வண்டியை பூட்டிக்கிட்டு ஊருக்கு வந்து
மருக போட்டிட்டாங்க வெள்ளமா மண்ணு வாங்க.
நடந்து ஊரம் நினைச்சுக்கிட்டு இருந்தா திருப்பி வண்டியை போட்டுட்டேன்.
வெள்ளத்தை அள்ளிட்டு வரோம்னு அள்ளிட்டு வந்து இங்கே வந்து பார்த்தா கம்மா கரம்பை அள்ளிட்டு வந்துட்டாங்க.
ம் டேய், எப்போ தாண்டா பேசி சொல்லுவீங்க நீங்க?
மறுபடியும் ஆயிரத்தி ஒரு வண்டி கரெக்டாக இருக்கணும் தான், நம்ம குடும்பம் கணக்கில் கரெக்டாக இருக்கணும்.
கிழிஞ்சது போ. ஆமா ஆமா, கணக்கில் கரெக்டாக இருக்கு.
ஆயிரத்தி ஒரு வண்டியும் போட்டுக்கிட்டு போகும்போது இடவெளியில் சின்னதாக லேசாக தூத்த விழுந்ததுனால திரும்பி வந்துட்டாங்க.
ம் டேய் தம்பி,
ஆமா, முளைச்சு போகும்ல வண்டி மாடு மனுஷன் பூரா முளைச்சிரும்ல.
வண்டி மாடெல்லாம் முளைச்சிக்கிறோமோ? எல்லாம் முளைச்சிருவாங்க அப்படியே.
அது சின்ன தூத்தலுக்கே முளைச்சிரும்ல.
சரின்னு பொங்கப்பானையை கொண்டு வந்து வச்சு கெடா வெட்டணும்னே பூசாரிக்கு சாமி வந்து ஓடியாரம்னு பொங்கப்பானையை தட்டி விட்டேன்.
அப்பா கிடா வீட்டுக்கு வந்துட்டாங்க. ஆடா ஏங்கடா நீங்க என்ன என்னங்கடா நீங்க பொங்க பானை தட்டி விட்டு பானையை தட்டி விட்டேனா?
சாமி ஆடி குதிச்சு பானையை தட்டி விட்டேன். மறுபடியும் கழுதுறதுக்காக இப்போ உரத்த நாடு வராங்க.
ஆ அதே தூத்துக்குடியில் தூத்துக்குடி இருந்து ஒருத்தர் வந்துட்டு பட்டுக்கோட்டை தஞ்சாவூர் மாட்டுக்கு.
இங்கே தண்ணி இல்லை, தண்ணி இல்லை.
கழுவி தூத்துக்குடியில தண்ணி கழுவி காலி பண்ணிட்டாங்கல்ல.
ஆ பரவாயில்ல, நல்லா பேசுறீங்க.
தூத்துக்குடிக்கு போய் அங்க கழுவி தண்ணியை அப்ப இப்ப எங்க போனாங்க?
ஒருத்த நாடு இங்க.
ஊரை இப்ப மாத்தி சொல்லியிருப்பேன், நான் புடிச்சிருப்பேன். நீங்க இந்த ஒருத்தர் ஆள் சொல்லி அது மறந்தது பாருங்க. இப்போ எங்க போனாங்கன்னு கேட்டேன். நீங்க வேற சாமி.
மறுபடியும் பானையை கழுவிட்டு வந்து பொங்க வச்சு இறக்கியாச்சுனே.
உங்க
இறக்கினவன பூஜாரியை காணாம்.
ம் என்கிட்ட ஒளிஞ்சுக்கிட்டான் பையன்.
அவர் எங்க தேடி போவீங்க?
ஆயிரத்தி ஒரு வண்டியும் பூட்டி
ஏன்டா அவர் தான் வந்திருப்பாருடா. இப்பதானே சொன்ன பூசாரி பானை தட்டி விட்டாருன்னு
கோச்சிட்டு போயிட்டார். ரெண்டு பேரும் வஞ்சி விட்டாங்க. எப்படியா கூரோடுத்தனமா சாமியை ஆடிக்கிட்டு இப்படி தட்டி விடுறேன்னு ரெண்டு பேரும் வஞ்சதுனால கோச்சிட்டு போயிட்டாருனே.
கோச்சுக்கிட்டு போயிட்டாரு.
கோவிச்சுக்கிட்டு போயிட்டாரு. உண்மை.
ஆ
எங்க போயிட்டாருன்னு தெரியும். ஏன் ஆயிரத்தி ஒரு வண்டியை போட்டாம அகனுக்குள்ளே ஆள் பூரா தேட விட்டு தேட முட்டா போல.
இது வேற இடையில இடையில
இல்லையா, ஒரு அளவா பொய் சொல்லாம பூசாரிய காணாமட்டு அந்த அத்தனை வாரம் அவனுக்குள்ளே லாபம் விட்டுதானே.
வாயை திறந்தா அம்புட்டும் போய் சொல்றானே. ஆ
அதை விட்டு
ஒரு வழியா பூஜாரி பூஜாரியை கூட்டிட்டு வந்துட்டாங்கண்ணே.
அது வேற.
பூஜாரியை கூட்டு வந்தா மணியை காணாம்.
ஆ மணியா காணுமா? மணி.
இந்த இடத்துல என் தங்கச்சி வள்ளி
அடுத்த பெண்மகள் உங்களுக்கு ஒரு ஆளு.
என்னுடைய ஆள். அழைக்கிறேன், தாங்கள் ஓய்வு பெறுங்கள். உள்ளே போ. கண்ணே, குட பிறந்திட்ட எப்பிறவி குட்டுக்கிளி போல வாழ்ந்தோமடா தம்பி ஒரு நாளும் பிரியா. இவங்க ரெண்டு பேரும் எந்திரிக்கவே மாட்டாங்கடா. என்ன இடி விழுந்தாலும் ஆண்டவா. வாங்க.
கண்ணா உன்னை தேடுகிறேன் வா,
காதல் குயில் பாடுகிறேன் வா, கண்ணா உன்னை தேடுகிறேன் வா, காதல் குயில் பாடுகிறேன் வா. உன்னோடுதான் வாழ்க்கை, உள்ளே ஒரு வேட்கை, கண்ணீரினும் ஓயவில்லை, கண்ணங்களும் காயவில்லை, கண்ணா உன்னை தேடுகிறேன் வா, காதல் குயில் பாடுகிறேன் வா. ஏன் இந்த காதல் இன்னும் இன்னும் தடை போடுமா? என் பாடல் கேட்ட பின்னும் இன்னும் பிடிவாதமா? என்னதான் சொல்வது இன்று வந்த சோதனை, மௌனமே கொள்வதால் தாங்கவில்லை வேதனை. உன்னை தேடி வந்தேன், உண்மை சொல்ல வேண்டும், இந்த சுகம் கொள்ள என்ன காரணம்?
கண்ணே உன்னை தேடுகிறேன் வா,
காதல் குயில் பாடுகிறேன் வா. சோகத்தின் பாஷை என்ன சொன்னால் அது தீருமா? கங்கை நீர் காய கூடும் கண்ணீர் அது காயுமா? சோதனை நேரலாம், பாசம் என்ன போகுமா? மேகங்கள் போய்விடும், வானம் என்ன போகுமா? ஈரமுள்ள கண்ணில் தூக்கமில்லை பெண்ணே, தோகை வந்த பின்னே சோகம் என்னையா?
கண்ணே உன்னை தேடுகிறேன் வா,
காதல் குயில் பாடுகிறேன் வா.
வாழ்க்கை உள்ளே ஒரு வேற்கை, கண்ணீரினும் ஓயவில்லை, கண்ணங்களும் காயவில்லை, கண்ணா உன்னை தேடுகிறேன் வா, காதல் குயில் பாடுகிறேன் வா. மாமா மாமா நீ எதுக்கடி கூப்பிட்டீங்க?
அதுக்குத்தான்
எதுக்கு? அங்க என்ன இருக்கு?
நம்ம இடத்துக்கு நாரத மகரிஷி வந்திருக்கிறார்.
அரிசியா?
ஒவ்வொரு செகட்டும் நாரத மகரிஷி
வாழ்க பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரம்.
மெதுவா ஐடியா.
பிரம்மச்சாரி பிரம்மச்சாரி வலிக்கு விழலாம் மாமாமா, இந்த பொம்பளைங்க காத்துப்பட்டு வலிக்கு விழலாம்.
ஆடிப்பாடி வரவேற்றதில் அகபகத்தில் வாழ்க பல்லாண்டு பல்லாயிரத்து நூறாண்டு எடுத்துடைய தலைவேலையர்கள்.
அவருக்கு ஆர்த்தி வரலையா, அது கோபமா இருக்காரு. தங்க.